வணக்கம் நண்பா. சுத்தமான பனங்கருப்பட்டியை நாங்கள் வந்து எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத நண்பா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம சுத்தமான கருப்பட்டி எப்படி தயாராகுதுன்னு பார்க்கலாம். நண்பா முதல்ல நம்ம வந்து அடுப்பில் வந்து தாய்ச்சி வந்து தூக்கி வச்சுக்கலாம். நண்பா எங்கள் சைடில் இந்த இதை வந்து தாச்சின்னு தான் சொல்கிறாங்க. உங்கள் சைடில் நண்பா நிறைய பேர் நிறைய நிறைய பேர்லாம் கேள்விப்படுறேன். உங்கள் ஊரில் வந்து என்ன பேர் வந்து இதுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நண்பா கமெண்ட்டில் சொல்லுங்க. நானும் நண்பா தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த நண்பா நம்ம பயணி வந்து தாச்சில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்று முன்னால நண்பா நம்ம வந்து அரிசி தான் ஊற்றணும். இப்போ இதில் தாச்சில் கிடக்கிறது நண்பா நேத்திய பயணி. அதை வந்து நண்பா அரிசி வந்து ஏற்கனவே உள்ளே ஊற்றிருக்கோம். நம்மகிட்ட வந்து பயணி குறைவாக இருக்கிறனால நம்ம வந்து நண்பா கொஞ்சம் சூடு பண்ணி சூடு பண்ணி ரெண்டு நாள் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு காலம் தான் நண்பா நம்ம வந்து கருப்பட்டியை வந்து காய்ப்போம். அது வரைக்கும் மிதமான சூட்டில் வந்து அதாவது தீயை போட்டு சூடு பண்ணி போட்டுருவோம். இப்போ நண்பா நம்ம பயணியை ஊற்றியாச்சு. நம்ம வந்து அரிப்பு வந்து யூஸ் பண்ணுறது நண்பா துணி தான். துணியில் வந்து அரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து அந்த அளவரையில் உள்ள பூ எல்லாமே கிடக்கும். அந்த பூவெல்லாம் துணி வந்து கீழே நண்பா விடாது. நமக்கு பயணி மட்டும் கரெக்டாக தாச்சியில் விழுந்துடும். பூவெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி நண்பா கடைசியில் எடுத்து தூரத்துக்கு போட்டுடலாம். தூர போட்டு நண்பா தீயை வந்து பற்ற வச்சிங்கன்னா பயணி கொஞ்சம் கொஞ்சமாக நண்பா வத்தி வத்தி கருப்பட்டியாக மாற ஆரம்பிச்சிடும். நண்பா பயணியை வந்து கருப்பட்டியாக மாற்றுறதுக்கு நண்பா எனக்கெல்லாம் தெரியாது. எனக்கெல்லாம் நண்பா அந்தளவுக்கு விவரம் பத்தல. அதனால நண்பா கருப்பட்டியை வந்து காய்க்கிற அன்னைக்கு எங்கள் அம்மா வந்து கூட்டு வந்துருவோம். அவங்க நண்பா கருப்பட்டியை பயணியை வந்து கருப்பட்டியாக மாற்றி அவங்க வந்து காய்ச்சி எடுத்துருவாங்க. நண்பா இந்த வீடியோ பார்க்குற உங்கள்கிட்ட நண்பா கேட்குறேன், உங்களுக்கு பயணியை வந்து கருப்பட்டியாக வந்து மாற்றுறதுக்கு தெரியுமா? அந்த பருவம்லாம் நண்பா எடுக்க தெரியுமா? அதை வந்து நண்பா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட நண்பா நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும் யாருக்கெல்லாம் வந்து எவ்வளோ பேருக்கு நண்பா பயணியை வந்து காய்க்க தெரியும்னு பார்க்கலாம். நண்பா யாரெல்லாம் சொல்கிறீங்கன்னு. நண்பா இப்போ வந்து கருப்பட்டி வந்து இறக்கியாச்சு. அதாவது பயணியாக வந்து கருப்பட்டியாக மாறிடுச்சு. இப்போ நண்பா இப்போ கீழே இறக்கி வச்சிருக்கோம். இது வந்து சூடாடுறதுக்காண்டி நண்பா கொஞ்சம் கிண்டுறோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ தூக்கி அதாவது தாச்சை தூக்கி ஒரு இடத்துல பனை மரத்தில் வந்து கொஞ்சம் சாய்வாக வந்து சாய்ச்சி வச்சிருவோம் நண்பா. அப்போ தான் மொத்தமாக அந்த கூப்பணி வந்து நமக்கு ஒரே இடத்துல தேரும். நம்ம பார்த்தீங்களா சேருதா? இதுக்காண்டி தான் நண்பா இப்படி சூடு ஆறி ஆறலைன்னா அந்த தாச்சி வந்து அந்த இடத்துல ரொம்ப சூடு. ஏன்னா இப்போ தான் அடுப்புலேருந்து இறக்கிருக்கோம் பார்த்தீங்களா. அதனால் சூட்டில் நண்பா அந்த இடம் கருவ ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கூப்பணி ஆட்டினீங்கன்னா கொஞ்சம் சூடாகும் ஆரம்பி. இப்போ நண்பா பாருங்கள் எல்லாத்தையுமே சரிச்சு வச்சாச்சு. அதில் ஒட்டிகிட்டு இருக்கிற கூப்பணியை வந்து சுப்பி வச்சு நண்பா வலிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க மம்மி. அதான் நண்பா எல்லாம் வலிச்சு முடிச்ச பிறகு அதுக்கு பிறகு நண்பா ஒரு செட்டிங் இருக்குது. இதுதான் சுத்து போடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த இதுதான் நண்பா எனக்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்கும். அவங்க சொல்கிற ஸ்டெப்பு எனக்கே நண்பா மண்டையில் ஏறல. உங்களுக்குலாம் எப்படி ஏறுமோ எனக்கே வந்து தெரியல. இந்த வீடியோவில் உங்களுக்கு அது வேணும்னா நண்பா அடுத்த வீடியோவில் போடுறேன். வேணுங்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த ஸ்டெப்பை பற்றி டீட்டெயிலாக போடுவோம். இப்போ நண்பா நான் வந்து மண்ணட்டி வச்சு நண்பா மண்ணை வந்து கொத்தி வைக்க வைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து சிரட்டையை வந்து அதில் தான் பதைக்கணும். ஏன்னா ஒரு துணி விரித்து நண்பா அதுக்கு மேலே வந்து சிரட்டையை பரத்துவேன். ஏன்னா நம்ம பரத்தும் போது சிரட்டையில் ஒரு ஓட்டை இருக்கும்னு எப்பவுமே சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த ஓட்டையை வந்து அந்த மண்ணுக்குள்ளே வந்து நண்பா முக்கி வைப்போம். அந்த துணியை வந்து இருத்தி அமுக்க நம்ம மண்ணை கொத்தி விட்டால் தான் அந்த மண் வந்து புழுதியில் அந்த சிரட்டை வந்து மண்ணுக்குள்ளே முங்கும். முங்கி அந்த ஒத்தக்கண்ணு ஓட்டை நண்பா அடைக்கும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து இப்படி கொத்தி அதை வந்து மண்ணை வந்து ஒழுங்காக சமப்படுத்தி அதுக்கு மேலே நண்பா துணி விரித்து அதுக்கு மேலே சிரட்டையை பரத்துறது. பரத்துறதுனா நண்பா சிரட்டையை வந்து வைக்கிறத தான் பரத்துறதுன்னு சொல்கிறேன். இப்போ நண்பா அந்த கரு அம்மா வந்து ஆட்டிட்டு இருந்தாங்களா தாச்சியில் அந்த சுற்று போடுற செக்ஷன் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ நண்பா நம்ம ஆப்பை வச்சு அதை வந்து மோந்து ஊற்றுறோம். மோந்து ஊற்றுனீங்கன்னா என்னை நண்பா வேலை முடிஞ்சு. இது வந்து காஞ்ச உடனே நம்ம வந்து சிரட்டையை வந்து தட்டி நம்ம வெளியே எடுக்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ எல்லாமே ஊற்றியாச்சு நண்பா. இப்போ பார்த்தீங்களா எல்லாம் ஊற்றி காஞ்சாச்சு. இனிமேல் தான் நண்பா சிரட்டையிலேருந்து கருப்பட்டி வந்து பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுக்கும்போது நண்பா அந்த ஒத்த கண்ணுக்குள்ளே வந்து கையை வச்சு நண்பா அமுக்குனீங்கன்னா அந்த ஓட்டை இருக்கும் இல்லையா ஒத்த கண்ணு ஓட்டை, அந்த ஓட்டைக்குள்ளே வந்து நண்பா கையை வச்சு அமுக்குனீங்கன்னா கருப்பட்டி நண்பா ஸ்பீடாக வந்து உள்ளேருந்து உருவி நம்ம கையில் வந்துடும். நம்ம உருவி வந்த உடனே தாய்ச்சல் நண்பா தூக்கி வச்சிட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் நண்பா ஈரப்பதம் இருக்கும். அந்த சிரட்டையில் உள்ள ஈரப்பதம் வந்து அந்த கருப்பட்டி மேலே இருக்கும். அது அப்படி ஒரு கால் மணி நேரத்தில் நண்பா அந்த க ஈரப்பதம்லாம் காஞ்சி நமக்கு சேல்ஸுக்கு போகிற கருப்பட்டி ரெடி ஆயிரும்.
ஆயிரும்.
இப்போ நண்பா நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் நண்பா சிரட்டையில் ஊற்றின கருப்பட்டி. சிரட்டைக்குலேருந்து என்ன வெளியே எடுக்காமல் நண்பா அப்படி இருக்குது. பார்க்குறதுக்கு நண்பா குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நண்பா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அப்படியே நண்பா கருப்பட்டியில் வந்து கலர் வந்து எல்லா நாளும் நண்பா ஒரே கலரில் வராது. ஒரு நாள் நண்பா கலராக இருக்கும், ஒரு நாள் வந்து இதோடய நண்பா கொஞ்சம் கலர் கருப்பாக வந்து மாற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம சு பயணியை வந்து தாய்ச்சல் ஊற்றி காய்க்கும் போது சுண்ணாம்பு வந்து என்ன பவரில் இருக்கிறோ அந்த பவரில் தான் நண்பா கருப்பட்டி வந்து கலரும் வந்து மாறிட்டே இருக்கும். அதனால நண்பா எல்லா கலர்லேயுமே இருக்கிறது வந்து நல்ல ஒரிஜினல் கருப்பட்டி தான். பயணி நண்பா நம்ம வந்து சுத்தமான பயணியை ஊற்றி தீ போட்டு காய்ச்சோன்னா அது வந்து எந்த கலரில் வந்தாலும் நமக்கு வந்து சுத்தமான கருப்பட்டி தான். அது நண்பா தெரிஞ்சுக்கோங்க.
போங்க.
இப்போ நண்பா வீடியோக்கு வந்து கடைசி வந்தாச்சு நண்பா. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் வேணும்னா நம்ம M.k vivasayi சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுருங்க.